குர்ஆன் ஓதக்கூடாது என்று இவங்களுடைய விளக்கம், சாலி அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்களுடைய கருத்து இது. அவர் அறிஞருடைய கருத்தை தான் சொல்றாரு, அறிஞர்களும் இந்த கருத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு ஹதீஸ் இருக்குதா என்று பார்த்தால் இதுல ஒரு ஹதீஸ் அபூதாவுதுல வருது. அபூதாவுதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் இது. இந்த குர்ஆன் ஓதக்கூடாது என்பதற்கு சொல்லக்கூடிய ஹதீஸ் அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ். அதுதான் பெரும்பான்மையான அறிஞர்கள் வந்து அந்த ஹதீஸை எடுத்துத்தான் ஒரு ஹைல் உள்ள பெண் குர்ஆனை ஓதக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ். ஏன் பலவீனம் என்று சொன்னால், இதில் இல்லை, இஸ்மாயில் இப்னு ஐயாஷ் என்பவர் வாரார். இஸ்மாயில் இப்னு ஐயாஷ் என்பவர் ஹிஜாஸ் வாசிகளை தொட்டு ஒரு ஹதீஸ் அறிவிச்சா அந்த ஹதீஸ் வந்து பலவீனமானது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அவர் அறிவிக்கின்ற அந்த ஹதீஸ் ஹிஜாசியன்களை தொட்டு அறிவிக்கின்ற ஹதீஸ். எனவே அந்த இஸ்மாயில் இப்னு ஐயாஷினுடைய அந்த ரிவாயத் மிக பலவீனமான ஒரு ஹதீஸாக பார்க்கப்படுகிறது, பலவீனமான ஹதீஸாக பார்க்கப்படுகிறது. அப்ப எனவே பலவீனமான ஒரு ஹதீஸை வைத்து ஒரு சட்டத்தை சொல்ல முடியாது. எனவே ஹைது உள்ள பெண் குர்ஆன் ஓதலாம் என்பதுதான் சரியான நிலைப்பாடு. இதுதான் ஷேக் பின் பாஸ் ரஹிமவுல்லா அவர்களுடைய நிலைப்பாடு. ஹதீஸ் ஒன்று இல்லாமல் நம்ம வந்து ஒரு என்ன செய்ய முடியாது, அதை சட்டமாக எடுக்க முடியாது. இப்போ பாருங்க, சாலி அல் ஃபௌசான் ஹஃபிலவுல்லா அவருடைய நிலைப்பாடு இது, பின் பாஸ் ரஹிமவுல்லாவுடைய நிலைப்பாடு அது. எது சரி? இப்போ ஹதீஸை வச்சு தான் நம்ம பார்க்கணும். ரெண்டு பேரும் மார்க் அறிஞர்கள். இப்போ நம்ம சொல்ல இயலாது ஒரு கருத்தை இதில் இருக்கணும், ஆனால் ரெண்டும் அல்லாஹ் அவர்களுக்கு கூலி கொடுப்பான்னு தான் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அப்போ இதில் அப்போ அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸை நம்ம பலவீனம்னு சொன்னோம். இன்னும் ஒரு சில சாரார் சொல்லுவாங்க எப்படின்னா, அதாவது இன்னும் ஒரு ஹதீஸ் வருது அப்படின்னா சஹியான ஹதீஸ், லா தக்ரஉல், அதாவது எப்படின்னா இந்த ஜுனுபாலிகளோட சம்பந்தப்பட்டு வரக்கூடிய ஹதீஸ் எப்படின்னு சொன்னால் இதான் லா தக்ரஉல் ஹாயிது வலல் ஜுனுப் ஷையம் மினல் குர்ஆன், ஹைதுள்ளவர்களும் ஜுனுபாலியும் குர்ஆன்ல எந்த பகுதியும் ஓத வேண்டாம் என்று வர ஹதீஸ் தான் இந்த அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ். அதுதான் நான் பலவீனம் என்று சொல்லி சொன்னேன். அதை வச்சு தான் அந்த ஹைதுள்ளவர்களும் ஜுனுபாலியும் குர்ஆன் ஓதக்கூடாது என்று வரக்கூடிய செய்தி. இதுக்கு முன்னால் உள்ள பாடத்தை நீ குளிப்பு கடமையான ஒரு ஆள், ஹைர் ஜனாபத் ஜுனுபுண்டா நீங்க என்ன குளிப்பு கடமை, நம்ம இதுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம் குளிப்பு கடமை ஆகிறதுல அந்த ஜுனுப் ஜனாபத்துண்டா ஜுனுபாலின்னு சொன்னா குளிப்பு கடமையானவர். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஹைர் திரும்ப அடுத்த பாடம் வரும்போது ஹைல் நேரம் கேட்கக்கூடாது, அதை நீங்க கேட்க மாட்டீங்க, ஏன்னா இது வந்து மறக்கக்கூடாத ஒரு சப்ஜெக்ட். ஹைர் அப்ப ஜுனுபாலின்னு சொன்னால் தெரியாடி கேட்கத்தான் வேணும், வெக்கப்படக்கூடாது, நல்ல விஷயம். அப்போ குளிப்பு கடமையானவர், அவங்க யாரும் குர்ஆனை ஓதக்கூடாது என்ற ஹதீஸை நம்ம பலவீனம்னு சொல்லி சொன்னோம்.
ஆனால் ஒரு குளிப்பு கடமையானவர் குர்ஆன் ஓதக்கூடாது, அதுக்கு தெளிவான ஹதீஸ் வருது. குளிப்பு கடமையானவர் வந்து தெளிவாக வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குளிப்பை தவிர, இல்லல் ஜனாபா, குளிப்பை தவிர வேற ஒன்றுமே குர்ஆன் ஓதுவதை விட்டும் தடை செய்யவில்லை என்ற ஹதீஸ் தெளிவாக வருது. அது சரியான ஹதீஸ். அப்ப இந்த பெண்கள் குர்ஆன் ஓதக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜனாபத், அந்த குளிப்போட குளிப்பு கடமையானவர் குர்ஆன் ஓதக்கூடாதுதானே, அதோட கியாஸ் பண்றாங்க. கியாஸ்ன்னு சொன்னா ஒப்பு நோக்கி பார்க்குற ரசூல் அதையும் சொல்லியிருக்கிறாங்க இதையும் சொல்லிக்கிறாங்க, ரெண்டு கிட்டத்தட்ட குளிப்போட சம்மந்தப்படுற விஷயம் தானே. அதனால் இந்த கியாஸ் வந்து இந்த ஒப்பு நோக்கல் வந்து பிழையானது. ஏன்னு சொன்னால் ஜுனுபாலி இப்போ ஜுனுபான்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் குளிச்சுட்டு குர்ஆன் ஓதலாம். ஹைல் உள்ள பெண் கிட்டத்தட்ட ஒரு கூடனா ஒரு 7 நாள் இருக்கும். அப்போ குர்ஆனை மரணம் செய்யக்கூடியவங்க வந்து குர்ஆனை ஓதக்கூடாதுன்னு சொன்னால் அந்த 7 நாள் ஓதாமல் இருக்கும் பொழுது நிறைய மறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? இது என்னுடைய சொந்த கருத்து இல்லை, பின் பாஸ் ரஹிமல்லாவுடைய விளக்கம். அப்ப என்ன சொன்னா, ஒரு சாதாரண ஒரு பெண் வந்து குர்ஆனை ஓதுறதுல தப்பு கிடையாது, ஆயத்துல் குர்சி தூங்கும்போது ஓதுறது ஆயத்துல் குர்சி ஓதுனா தப்பு கிடையாது, தஃப்சீரை படித்தா தப்பு கிடையாது, இதுக்கெல்லாம் எந்த தடையும் ஹதீஸில் அப்படி இல்லை என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். நேரடியாக எந்த தடையும் கிடையாது, அப்போ ஓதலாம், பிரச்சனை இல்லை. பொதுவாக வந்து அது இயல்பாக நான் சொன்ன கடைசியாக சொன்ன விஷயம் கூட இயல்பாக நம்ம பார்க்குற நேரம் வந்து அப்படி இப்போ குர்ஆனோட சம்மந்தப்படுறவங்க இப்போ ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு ஓத இல்லை அப்படின்னு சொன்னால் கடைசியில் என்ன செய்யும், மறந்து போய்விடும். அப்போ எனவே தான் அறிஞர்கள் அது கியாஸ் இந்த குளிப்பு கடமையானவரோட இதை சேர்க்க முடியாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இதுக்கு வேற வேற காரணங்களும் இருக்குது. நேரடியாக நம்ம ஹதீஸ் இல்லைன்னும் போது அதை பற்றி இன்னும் ஆழமாக விவரமாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது.